காலியாகி வரும் டெபாசிட், கவலை கடல்ல வங்கிகள், ரெப்போ வட்டியை குறைக்க மறுக்கும் RBI, பின்னணியில் இருக்கும் மர்மமும் சூட்சமமும் என்ன? இந்த வீடியோல பார்க்கலாம். RBI repo வட்டி விகிதம் குறைவதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் தற்போது உள்ள 6.50% வட்ட வீதம் அப்படியே தொடரும் என்றும் ரிசர்வ் வங்கி கவர்னர் அறிவித்திருந்தார். கடந்த 7ஆம் தேதியிலிருந்து மொத்தம் 3 நாட்களாக நாணய கொள்கை கூட்டம் நடைபெற்று வந்த நிலையில் அதன் இறுதி நாளான 9ஆம் தேதி ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரெப்போ வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று தெரிவித்திருந்தார். விலைவாசி உயர்வு அதிகம் இருப்பதால் ரிசர்வ் பேங்க் தனது ரெப்போ வட்டி விகிதத்தை குறைக்க உள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் கடந்த மாதம் முதலே கருத்து கூறி வந்த நிலையில் RBI-யின் இந்த அறிவிப்பு பலரின் கனவை காலி செய்துள்ளது. குறிப்பாக வீட்டுக்கடன், பர்சனல் லோன் என வாங்கி வைத்துள்ள நடுத்தர வர்க்கத்தினர் மிகவும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளனர். கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாகவே இந்த வட்டி விகிதத்தை ரிசர்வ் பேங்க் குறைக்காமல் அப்படியே வைத்துள்ளது. 4% இருந்த இந்த வட்டி விகிதத்தை உயர்த்தும் போது மட்டும் வேக வேகமாக ரிசர்வ் வங்கி உயர்த்தியது. ஆனால் குறைக்கும் போது அதை நடைமுறையில் கையாளப்படவில்லை. இப்படியே போனால் நாட்டில் விலைவாசி உயர்வு கட்டுக்கடங்காமல் எகிரிவிடும் என்றும் எச்சரித்து வருகின்றனர். ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை குறைக்காமல் அப்படியே தொடர்வதற்கான தேவை என்ன? அதில் மறைந்துள்ள மர்மங்கள் தான் என்ன? இது பற்றி பங்கு சந்தை ஆலோசகர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சில விளக்கங்களை அளித்துள்ளார். அவர் இது பற்றி பேசுகையில், வங்கியில் கடன் வாங்கியவர்களுக்கு இது நல்ல செய்தியா என்றால் நிச்சயம் கிடையாது. முன்னதாகவே வீட்டுக்கடன் வட்டியை ஏற்றிவிட்டார்கள். வட்டி விகிதம் ஏறும்போது நாம் முன்பே தீர்மானித்த வருடங்களின் வரம்பும் உயர்ந்துள்ளது. கடந்த ஒரு வருடமாகவே கார் மற்றும் வீடு, பர்சனல் லோன் வாங்கியவர்களின் வட்டி விகிதம் குறைய போவதில்லை. இதில் சந்தோஷப்படும் அளவுக்கு ஒரு செய்தியும் இல்லை. கடந்த 1.5 வருடமாக இந்த 6.5% வட்டி விகிதம் அப்படியே தொடர்ந்து வருகிறது. அதற்கு காரணம் விலைவாசி உயர்வு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. போக்குவரத்து செலவு கூடிக்கொண்டே போகிறது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வுதான் இதற்கு முக்கிய காரணம். பெட்ரோல் டீசல் விலை வர்த்தக சந்தையில் விலை குறைவாக இருந்தபோது மத்திய அரசு அதன் வரியை குறைக்கவில்லை. இதனால் விலையும் குறையவில்லை. அரசாங்கத்திற்கு வருவாய் அதிகம் வேண்டும் என்பதால் மக்கள் தலையில் விலைவாசி குறைந்தும் வரியை சுமத்தினார்கள். கூடவே உள்கட்டுமான வரி என போட்டு லாபம் முழுவதையும் மத்திய அரசே உறிஞ்சி எடுத்துக்கொண்டது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக கூட கச்சா எண்ணெய் விலை கடுமையாக இறங்கியது.
அப்படி இருந்தும் விலையை அரசு குறைக்கவில்லை. வட்டி விகிதம் குறைக்கப்படாததால் கார் மற்றும் பைக் விற்பனை நிறைய குறைந்துள்ளது. அரசு வட்டியில் மட்டும் கை வைக்கவில்லை. பணமாக செலவு செய்வது குறைந்துவிட்டது. இதனால் வங்கிகளில் வைப்பு தொகை குறைந்துவிட்டது. யாரும் பணம் போட முன் வரவில்லை. மக்கள் வங்கியில் டெபாசிட் செய்தால்தான் அதை வைத்து கடன் கொடுக்க முடியும். வங்கி டெபாசிட் செய்யும் தொகைக்கு ஒரு வட்டியை நிர்ணயம் செய்யும். கொடுக்கும் கடனுக்கு அதைவிட கூடுதல் வட்டியை வைப்பார்கள். இதற்கு நடுவில் ஒரு இடைவெளி இருக்கும். இதற்கு நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் என்று பெயர். இந்த வரம்பு உயரவே இல்லை, அப்படியே இருக்கிறது. மக்களிடம் பணம் இல்லை, எனவே டெபாசிட்டும் குறைந்துள்ளது. இதனால் வங்கியில் கடனுக்காகவே வட்டி கூடியுள்ளது. ஆகவே மக்கள் லோன் போட்டு பொருட்களை வாங்க முன்வர தயங்குகிறார்கள். அப்படி செய்தால்தான் வட்டியும் குறையும். ஆனால் பணப்புழக்கம் அதிகமாகிவிட்டால் விலைவாசி அதிகரித்துவிடும் என RBI பயப்படுகிறது. இதற்கு மத்திய அரசு நிதியமைச்சரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்மால் இதற்கு ஒன்றுமே பண்ண முடியாது. உண்மை நிலை இப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் ரியல் எஸ்டேட் வியாபாரம் நன்றாக நடக்கிறது என்று அரசு சொல்கிறது. ஆனால் OMR பக்கம் கட்டப்பட்ட வீடுகளை வாங்க ஆட்கள் இல்லை. இந்த பக்கம் மக்கள் வாங்கும் கடனுக்கு வட்டியை அதிகரித்துவிட்டு நிதியமைச்சர் கார்ப்பரேட் கம்பெனிகள் பெறும் கடனுக்கான வட்டியை குறைத்துவிட்டார். முன்பு 30% இருந்த வரியை 25% குறைத்துவிட்டார். தனி மனிதன் செலுத்தும் வருமான வரி தொகை என்பது கார்ப்பரேட் கொடுக்கும் வரியை விட அதிகமாக உள்ளது. கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வரி சலுகை கொடுத்ததால் அரசுக்கு வரக்கூடிய வருமானத்தில் 15% இடைவெளி விழுந்துள்ளது. அதை சரி செய்ய ஏதேனும் ஒன்றின் மீது வரியை போட வேண்டும். அதை மனதில் வைத்து பெட்ரோல் மற்றும் பாமாயில் மீது அந்த வரி சுமையை போட்டுவிட்டது மத்திய அரசு. இத்தனை காரணங்களால் தான் வட்டி விகிதத்தை RBI குறைக்காமல் அப்படியே தொடர்ந்து வருகிறது.